ஹாய் ஹலோ நண்பா, எல்லோரும் எப்படிங்க நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, Fortune Telling Princess மான்காவோட அடுத்த எபிசோட் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி உள்ள எபிசோட் பார்க்கணும்டா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்துருங்க நண்பா. அப்பா அவங்களுக்கு கதை புரியும் நண்பா. எபிசோடுக்குள்ளே போகலாம். அப்போ நம்மளோட மொட்டை 39 டியூக் சொல்லிக்கிட்டு இருக்கார், அந்த டிவைன் பீஸ்ட் இருக்கு, அதை நம்ம கண்டுபிடிக்கணும், ஒன்னெல்லாம் கண்டுபிடிக்க முடியும், ஏண்டா நீ என்னைய பார்க்குற, அதெல்லாம் உனக்கு எல்லாம் சொல்கிறேன்டா. அப்போ நம்ம ஹீரோயின் ஏன்னா நானா கண்டுபிடிக்க அப்படின்னு கேட்குறேன். நம்ம கட் பண்ண நம்மளோட ஹீரோயின் ஏதோ வேலை பார்த்துட்டு டீ குடிச்சிட்டு யோசிச்சு பார்க்குறா, என்னெல்லாம் முடியுங்கன்னு சொல்லிட்டார் அவர், நான் எப்படி கண்டுபிடிக்கிறேன் அப்படின்ட்டு நினைக்கிறேன். அப்போது நினைச்சிட்டு கண்டுபிடிக்கணும்னு போனேங்கடா, அங்கே போய்ட்டு எப்படி கேட்குற, எல்லாரும் என்னை எப்படி பார்ப்பாங்க, கண்டுபிடிச்சேன்னு சொன்னால் உனக்கு எப்படி இடம் தெரியுங்க அப்படி இப்படின்னு எல்லாரும் என்னைய பற்றி டென்ஷன் பண்ணுவாள் அப்படின்னு நினச்சி பார்க்குறேன் நம்ம ஹீரோயின். அதுவும் டிவைன் பீஸ்ட் வந்து தண்ணிக்கு அடியில் இருக்கேன், தண்ணிக்கு அடியிலெல்லாம் நாங்கள் இறங்கினேன்டா, எதுக்கு ஒரு தண்ணிக்கு அடியிலெல்லாம் இறங்குற அப்படின்னு எல்லாம் கேட்பாங்க எல்லாரும், பெரிய தொல்லை அப்படின்னு நினச்சி பார்க்குறேன் நம்ம ஹீரோயின். இப்போ இன்னொரு இதை பற்றி யோசிச்சு பார்க்குறேன். நம்மளோட கல்லறையில் நம்மளோட பட்லர் இருக்கார், அவர் மேடம் நீங்கள் இன்றைக்கு லேடி கமலியா அழகாக இருக்கீங்க அப்படின்றார். அப்போ நம்ம ஹீரோயின் ஆ போட்டு அப்போ இதுக்கு முந்தைய அழகா இல்லையான்னு கேட்கும் நம்ம பட்லர், அப்படி செல்லலே அப்படின்ட்டு ஒரு மாதிரி வாய வச்சுட்டு கத்திட்டு. அப்போ யாரோ வாரமே சவுண்டு கேட்குது, ஏன்டு பார்த்தா அங்கே ஒருத்தன் வந்துட்டு கேட்குறான், நான் நினைக்கிறேன் அது கமலியாண்டு. அப்போ அவன் சொல்கிறான், ஓ அது கமலியாண்டு. அப்போ இன்னொரு ஆளை காட்டுறாங்க, சிவப்பு கலர் முடி வச்சுக்கிற ஒருத்தனை காட்டுறாங்க, அவன்ற பேர் பெட்ரோ. அப்போது அவனுக்கு பின்னால் ரெண்டு பேர் கேட்குறான், அது ஏன் உன்னைய கண்டுக்கலாம இருக்கான்டா. அப்போ நம்ம ஹீரோயின் நினைக்கிறா, இவனை நம்ம கண்டுக்கலாம வைக்கிறேன் நல்லேன்டா. அப்போ அவன் நினச்சி பார்க்குறான், அவள் என்கிட்ட இருந்து திருடிட்டான்டா. அப்போ அவன் சொல்கிறான், அது திருடலை அவள் கொடுத்தேன்டி, அதையே பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அவன் சொல்கிறான், அவள் கண்டுக்கிட்டாட்டி பரவாயில்ல வாங்க நம்ம முன்னேறி போவோம்ண்டு. அப்போ அவன் நடந்து போய்க்கிட்டேக்கல திரும்பி பார்க்குறான், பார்த்து இந்த பொம்பளை இவன் பார்க்காம இருக்கா அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு போகிறான். நம்ம கமலியா வேறு எதையை பற்றி யோசிச்சுட்டு. அப்போ அப்படியே கட் பண்ணாங்க, ஒரு நைட் டைம் காட்டுறாங்க. நைட் டைமில் நம்ம ஹீரோயின் வந்து நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. தூங்கிக்கிட்டு இருக்கக்குள்ளேயே திடீர்னு தொண்டை நூறமே இருக்கு, தண்ணி தவம் அடுக்கு நம்ம ஹீரோயினுக்கு. அப்போ எலும்பி தண்ணி தண்ணி விட்டு தண்ணி அடிக்கிற இடத்த போய் திறந்து பார்க்குறா, அதுக்குள்ள தண்ணி இருக்காண்டா. அப்போ தண்ணி இல்லை அதுக்குள்ளே. அப்போ நினைக்கிற யாராச்சும் கூப்பிட்டு கேட்பமாண்டு போட்டு சரி சரின்னு போட்டு அவள் நடந்துட்டு போகிறா தண்ணி குடிச்ச கிச்சனுக்கு. அவள் கிச்சனுக்கு போய்க்கல அங்கே கதவு திறந்து கிடக்கு. அதிர்ச்சி, யாரா அப்போ அந்த டைமில் உள்ளே இருப்பாங்கன்னு யோசிச்சு பார்த்து போட்டு எனக்கு ஆர்வமாக இருக்கு நித்திரக்கண்ணில் நினச்சி பார்க்குறா. ஆர்வமாக யார் உள்ளே இருக்கிறேன்னு போட்டு கதவை திறக்குறா. திறந்து பார்த்தா சரியான அதிர்ச்சி, யாருன்னு பார்த்தா அங்கே ரவி குந்திக்கிட்டு இருக்கான். அதை பார்த்தோன்னே அவளுக்கு அதிர்ச்சி, ரவின்ட்டு சொல்கிறான். அப்போ அவ கமலியான்ட்டு கூப்பிட்றான். அப்போது என்ன செய்கிறான்னு பார்த்தா, நீ என்ன செய்கிற அந்த டைமில் இங்கேண்டு கேட்குறான் அவன். அப்போ அவ நான் சும்மா தண்ணி குடிக்க வந்தேன்றா. அப்போ என்னத்துக்கு வந்து குந்துறான்ட்டு கேட்குறான். அவள் வந்து குந்திட்டான் நம்ம ஹீரோயின். அப்போ அவன் யோசித்து பார்க்குறான், இவன் என்ன செய்ய போறான்டா. அப்போ நம்ம ஹீரோயின் சொல்கிறான், நான் சும்மா உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன், நீ கண்ணடி பண்ணு, நான் உன்னைய தொல்லை பண்ண மாட்டேன்றா. அப்போ ரவி சாப்பிட்றாங்க அடுத்து அவன்ற பாட்டுக்கு அவன் சாப்பிட்டு போட்டு எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான். ஏன் மெய்டெல்லாம் கூப்பிட்டு தண்ணி கேட்கல அப்படின்னு அவன் கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் நித்திர கண்ணில் அதுவாண்டுட்டு ஒரு மாதிரி சொல்லிட்டு, நீ ஏன் தூங்கிக்கிட்டு காய்க்கிறான்னு கேட்குறான் அவன். அப்போ அவன் நான் தூங்கலே அப்படின்றா. அப்போ அப்படியே அவ ஹீரோயின் தூங்கிட்டா. அதை பார்த்தோன்னே இவன் இது என்ன ஆச்சரியமாக இருக்கே அப்படின்னு நினச்சி பார்த்துட்டு எழும்பிட்டு போகிறான். எழும்பிட்டு போய்ட்டு ஹீரோயினை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஓ இப்போ நம்ம என்ன செய்வோம், தூக்கிட்டு போய் விடுவோமா அப்படின்னு யோசிக்கல. பின்னால் இருந்து லுட்வில் வந்துட்டாங்க. யாருன்னு பார்த்தா லுட்வில். லுட்வில் சொல்கிறான், நான் வந்து தூக்கி கொண்டு விட்டுட்டு வரேன்ட்டு. அப்போ அவன் பிரதர் லுட்வில் நீங்கள் அப்படின்னு சொல்ல வரைக்குள்ளே அவன் நம்ம ஹீரோயினை பிடிச்சி தூக்கிட்டான். தூக்கி போட்டு சொல்கிறான், நான் உங்களை கொண்டு பத்திரமா விட்டுட்டு வரேன், நீ ஒன்றும் மேலே போய் சாப்பிட்டுட்டு இருண்டு. அப்போ அவன் கேட்குறான், நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க, ஏன் திடீர்னு கமலியா மேலே இன்ட்ரெஸ்ட் காட்டுறீங்க? அப்போ லுட்வில் சொல்கிறான், அவள் தூங்கிக்கிட்டு இருக்கா அவளங்குகளே அப்படின்றாங்க. சத்தம் போடாண்டு எழும்பிடுவாண்டு. கட் பண்ணால் ஒரு ரூமை காட்டுறாங்க. அங்கே நம்ம ஹீரோயின் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கா. தூங்கிட்டு இருக்கையில திடீர்னு எழும்பிட்டா. நித்திரையிலேருந்து எழும்பிட்டு யோசிக்கிறா, இன்றைக்கு ஒழுங்காக தூங்கலை போலே. எழும்பி யோசித்து போட்டு, அது சரி நைட் நான் லுட்விலோடலாம் பேசிக்கிட்டு இருந்தேன், எப்படி இங்கே வந்தேன் அப்படின்னு நினச்சி பார்க்குறா. அப்போ லுட்வில் தான் தூக்கி கொண்டு விட்டியானா அப்படின்னு நினச்சி பார்க்குறா. அப்போ லுட்வில் ஏசிப்பானா, நான் பெரிய தொல்லண்டு ஏசிப்பானான்னு போட்டு அவள் ஒரு மாதிரி சிரிச்சு போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கா. அப்போ நினச்சி பார்க்குறா, ஒரு கெட்ட கனவு ஒன்று போட்டு யாரைய கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டேனே கொன்றாத ப்ளீஸ் ப்ளீஸ் கொன்றாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. பார்த்தா அது லுட்வில். அப்போ அவள் கத்துறதை பார்த்து போட்டு லுட்வில் சரி நான் உன்னைய கொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க. அப்போ அவள் சரி கொல்ல மாட்டியா அப்படின்னு போட்டு ஓகேன்னு போட்டு படுத்துட்டா சிரிச்சுக்கிட்டு. அதை அவள் கனவுன்னு நினைக்கிட்டியா, நம்மளுக்கு தான் தெரியும் அது உண்மைண்டு. அப்போ அவள் நினச்சிட்டு ஒரு மாதிரி ப்ளஸ் ஆகிக்கிட்டு இருக்கியா கனவுன்னு நினச்சி. அப்படியே கட் பண்ணா பேலஸில் நம்ம ரவி நின்று பார்த்துக்கிட்டு இருக்கையிலே அங்கே நம்ம ஹீரோயின் வர, ஹேய் ரவின்னு கூப்பிட்டு அவன் சொல்கிறாங்க, ஏங்க நீ அப்படி கூப்பிட்றா, ஹேய் ரவி அப்படி ஓய் ரவின்னு. அப்போ அவ சொல்கிறா, அது அப்படித்தான் எனக்கு கூப்பிட தெரியுண்டு. அப்போ அவன் ஒரு மாதிரி யோசித்து போட்டு மறைச்சி பார்க்குறாங்க. அப்போ அவ ஹா ஹா ஹான்னு சிரிச்சு போட்டு அவன் நினச்சி பார்க்குறா, இவனை இப்படி கூப்பிடவங்க ஏன் முறைச்சி பார்க்குறான்ட்டு. அப்போ அங்கே நம்ம லுட்வில் வராங்க. அப்போ ஹீரோயின் லுட்வில்னு போட்டு பார்த்து போட்டு, ஹேய் அன்புக்குரிய லுட்வில் அவர்களே அப்படின்னு கூப்பிட்றா நம்ம ஹீரோயின். கூப்பிட்டு போட்டு சிரிக்கிறா. அதை பார்த்த ரெண்டு பேர் மூணு பேரும் ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அவள் அப்பாவை சொல்கிறா, மரியாதை கொடுத்தா மரியாதையும் தர தெரியாண்டு நல்ல நாள் என்னான்னு சொல்கிறா. அப்போ அவன் நம்ம பின்னால் இருக்கிற ரவி ஒரு மாதிரி அவ கூப்பிட்டு, ஹேய் கமலியா என்னைய அப்படி கூப்பிட்றான மரியாதை அப்படின்னு கேட்குறான். அப்போ நம்ம ஹீரோயின் என்ன சொல்ல போகிறேன் நான் போன்னு போட்டு அவள் என்ன சொல்ல சமாளிக்கிறேன்னு போட்டு யோசித்து போட்டு, அதுவா அது வந்து நாம் நெருங்கி தெரிஞ்சால அப்படி கூப்பிடலைங்க அப்படின்ற ஃப்ரெண்ட்லியாக கூப்பிட்ட அப்படின்ற. அதுக்கு அவன் சிரிக்கிறாங்க, அப்படியா அப்படின்னு போட்டு ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயின் ஏன் இப்படி ஒரு மாதிரி மூஞ்ச வச்சுட்டீங்கன்னு கேட்கவும் அவன் சும்மா ஹான்றான். அப்போ நம்ம ஹீரோயின் மூண்டு போட்டு இங்கே திரும்பி பார்த்தா நம்மளோட லுட்வில பார்க்கணும் ஒரு மாதிரி ஃப்ரீஸாகி போய் நிற்பாங்க. அப்போ கட் பண்ண இங்கே அவங்களோட டின்னர் டைமை காட்டுறாங்க. சாப்பிட்டு இருக்கைக்குள்ள நம்மளோட டியூக் வந்து ஒரு மாதிரி கோவத்தோட, இப்போ நம்ம ஹீரோயின் நினைக்கிற அப்பா ரொம்ப கோவத்தோட இருக்கார் போல அப்படின்னு நினச்சி போட்டு ஏன் கொஞ்சம் கோவத்தோட இங்கன்னு கேட்கவும் அவன் சொல்கிறார், கமலியா அப்படின்னு கூப்பிட்டு போட்டு சொல்கிறா, லிவிலியன் வர போகிறாங்க இங்கேன்னு சொல்லவும் நம்ம ஹீரோயின் அப்போ பெட்ரோவும் சேர்த்துண்டு செல்லவும் நம்ம ஹீரோயின் பெட்ரோவுமா அப்படின்னு நினச்சி பார்க்குறா. அப்போ எல்லோரும் ஹீரோயினை ஒரு மாதிரி பார்க்குறாங்க. அப்போ பெட்ரோ ஜூலியன்டா யாருன்னு சொல்ல போகிறாங்க. அப்போ நம்ம ஹீரோயின் சாரி மன்னிக்கிற அப்படின்றவங்க அவன் சரி பரவாயில்ல, அது இல்லை, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்டா நான் முன்னாடியே அவட்ட சொல்லிட்டேன், நான் உன்னையோட வந்து ஜோடி சேர்றேன்டாப்பா. அவள் ஓடி வாரா. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி பார்க்குறா. அப்போ அவள் வந்துட்டு நான் தான் லைலா, நான் தான் பெட்ரோட பேரா அப்போ ஒரு ஆள் அப்படின்றா. அப்போ நம்ம ஹீரோயின் அப்படியான்னுட்டு ஒரு மாதிரி சோகத்தோட நிற்கிறா. அப்போ அவள் வந்துக்கிட்டு சொல்கிறா, சாரி கமலியா, பெட்ரோ வந்து என்னையோட சேர்ந்துட்டான், அவனுக்கு கிடைக்க மாட்டான், ஏன்டா அவனுக்கு உன்னையோட வர விருப்பம் இல்லை அப்படின்றா. அப்போ நம்ம ஹீரோயினை பற்றி நீ ஒரு போலியான பொம்பளை அப்படின்ட்டு வந்து காதுகிட்ட செல்கிறா. செல்லி போட்டு ஒரு மாதிரி பார்க்குறா. நீ உங்கள் அப்பா சொந்த அப்பா இல்லை, நீ ஒரு போலி அப்படின்றா. அதோட எபிசோட் முடியுது கைஸ். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.